ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்க போகிறோம்னாக்கா, சாமிக்கு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது மண் சட்டியில் போட்டிருக்கேன். கழுவிட்டு இதை வந்து ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு ஊறின பிற்பாடு எப்படி குழம்பு வைக்கலான்ட்டு காமிக்கிறேன். சரி பாருங்கள். கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் நல்லா ஊறிட்டு அதோட 3 வரமிளகாய், ஒரு 5-6 பூண்டு அடியில் கிடக்கு, ஒரு ஸ்பூனு வந்து சோம்பு. இப்போ தண்ணியை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணி தான். இது குழம்புல சேர்த்துக்கலாம் வீணடிக்காமல். அதனால் இப்போ வந்து நம்ம இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். கொர கொரன்னு எப்படின்னாக்கா மசால் வடைக்கு நம்ம எப்படி அரைப்போம் அதே மாதிரியே கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் அரைக்கணும் கொர கொரன்னு. இதில் வந்து பூண்டெல்லாம் அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு இது வாயுவுக்காண்டி தான் ஒரு 4 பல்லு மட்டும் தான் சேர்த்தேன். இங்கே இதில் வந்து 3 பல்லாரி, மீடியம் சைஸு பல்லாரி எடுத்து நைஸாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் ஏற்கனவே அதில் வந்து 3 வரமிளகாய் போட்டிருக்கோம். அதனால் ஒரு பச்சை மிளகாண்டி தான். இப்போ இந்த இதில் வந்து அந்த அரைச்சதை சேர்த்துக்கலாம். இன்னொரு கப்புக்கு வரோம், அதையும் அரைச்சி இது பண்ணோம். சும்மா லைட்டாக குறை குறைன்னு அரைச்சா போதும். ஓகே, இதில் மாற்றிக்கிறேன். இதில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். அதில் வந்து உப்பு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் அள்ளிக்கிறேன். அள்ளிட்டு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இது போதும். போட்டுட்டேன். இது நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டாவது ஜக்கம் அரைச்சிட்டு வந்தாச்சு. சும்மா லைட்டாக ஃபுல்லாக அரைக்க வேண்டியதில்லை. பல்ஸ் விட்டு பல்ஸ் விட்டு கட் பண்ணால் போதும். ஓகே, நம்ம இதில் ஃபுல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு என்னானது போடணும்னு காமிக்கிறேன். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ இங்கே வச்சுருக்கேன். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். போதும். இது தேங்காய் பூ வந்து இது சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் பிணைஞ்சு உருண்டை உருண்டை உருட்டி வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சிட்டு நல்லா சின்ன சின்னதாக அப்படியே உருட்டிக்கலாம். அப்படியே இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு உருட்டிக்க வேண்டியதான். உருட்டி பிளேட்டில் வச்சுக்கலாம் அப்படியே. அவ்வளவுதான். நான் போடுறப்ப சொல்கிறேன். இது வந்து சில பேர் வந்து ஆவியில் வேக வச்சுட்டு போடுவாங்க. சில பேர் வடையாக வந்து செஞ்சுட்டு குழம்புல போடுவாங்க. நான் வந்து அப்படி போட மாட்டேன். டேரெக்டாகவே நான் குழம்புல போட்டுருவேன். சரி, இப்போ இது பண்ணுவோம். இப்போ பிடிச்சிட்டு காமிக்கிறேன். உருண்டை ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சேன். பாக்கி வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம சாந்து குழம்புக்கு வந்து சாந்து ரெடி பண்ணிக்கலாம். சாந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சோண்டு தேங்காய், இந்த அளவு தேங்காய் போதும். அதோட கொஞ்சம் ஜீரகம் பார்த்துக்கோங்க, லைட்டாக தான் போடுறேன் ஜீரகமாக. கொஞ்சம் சோம்பு அரை ஸ்பூன்கிட்ட போட்டால் போதும், அவ்வளோதான். இதை போட்டு இதை அப்படியே பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இதை இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கிண்ணத்துலேயே ரெடி பண்ணிக்கிட்டேன். எல்லாம் இது உருண்டை வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த இதுலையே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. மிளகாத்தூள் வந்து இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், இது வந்து ஒரு கலருக்காண்டி இந்த அளவு சேர்த்தா போதும். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது, அதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதுதான். இதிலே வந்து மல்லியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கு. இதில் மல்லி மிளகாய் மட்டும் அரைச்சிருக்கு, அதை வந்து இதில் சேர்த்தாச்சு. புளி வந்து லைட்டாக கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி இதில் விட்டுக்கலாம். தேங்காய் வந்து இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து தண்ணியை விட்டு அடித்தேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புளி கரைச்சலையும் இதில் நம்ம விட்டுக்குவோம். கரைச்சாச்சு. சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். இங்கே வந்து சாந்து வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சோம்பு லைட்டாக போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம் லைட்டாக, நல்லா பொரியட்டும். கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து தாளிப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தாளிப்பில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அந்த வெங்காயம்லாம் நல்லா சாப்பிட்டா கொஞ்சம் வெந்து வரட்டும். வெங்காயம் இது தக்காளியும் பொன்னிறமாக ஆகி வெங்காயமும் எல்லாமே நல்லா சாப்பிட்டா வெந்து வரட்டும். சாப்பிட்டா நல்லா எல்லாம் வதங்கிட்டு இப்போ குழம்பு சாந்தை எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றி கலக்கி இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டேன், போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. உருண்டை போட்டால் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் இப்போ கவரை போட்டு மூடிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சோடனே உருண்டையை சேர்த்துக்குவோம். மூடிக்கலாம், இருக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு குழம்பு. இப்போ உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டையை சேர்த்துக்கலாம். உருண்டையை சேர்த்துட்டு கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. அதாவே வெந்து மேலே மிதந்த பிற்பாடு தான் நம்ம வந்து கரண்டியை அதில் வைக்கணும். எல்லா உருண்டையும் சேர்த்துட்டு கொதிக்க விடுவோம். குழம்பு ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், உருண்டையெல்லாம் எல்லாம் நல்லா வெந்து மேலே வந்துட்டு இங்கே பார்த்தியெல்லாம் உடையவே இல்லை, உருண்டை உடையாது. ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.